துணியா வேணுமா மருமை வேணுமான்னு கேட்டா அறிவு பூர்வமாக எல்லாரும் என்ன பண்ணுவாங்க மருமை தான் வேணும் என்று சொல்லுவார்கள் ஒவ்வொரு முஸ்லீம் உட்கார வச்சுட்டு ஒரு பேனவை கையில் எடுத்து ஒரு புத்தகத்தை எடுத்து எழுதிட்டோம்னா பலாங்குடையில் உள்ள எல்லா முஸ்லீம்களும் என்ன பண்ணுவாங்கன்னா அதுதான் வேணும் அது வேணும் என்ன செய்யணும் இப்படி எல்லாம் பண்ணணும் அதெல்லாம் வேணும் என்றா தொழணும் தொல்லணும் இவ்வளவு நோம்பு பிடிக்கணும் இந்த மாதிரி தர்மம் பண்ணணும் அதெல்லாம் பண்ண இயலாது மனிதனுடைய செயற்பாடுகள் வந்து அவன் எதை விரும்புறான் எதை நம்புறான்னு காட்டும் ஒரு மனுஷன் வாயால சொல்லுவான் ஆனால் கல்பால் எதை நினைக்கிறான் என்பது என்ன காட்டும் ஒரு ஆள் கோடீஸ்வரன் ஆகணும் காலையிலிருந்து ராத்திரி வரைக்கும் பாடுபடுறாரு அவர் பாடுபடுவது எதை எடுத்து காட்டுதுன்னா அவர் கல்வியில் ஒரு லட்சியம் இருக்கிறேன்னு எடுத்து காட்டுது ஒரு ஆள் கோடீஸ்வரன் ஆகணும்ன்றாரு வாயாலே காலையிலிருந்து ராத்திரி வரைக்கும் தூங்கி மறுபடி ராத்திரியில இருந்து காலை வரைக்கும் தூங்குறாரு இவன் ஒன்னா நம்பர் சோம்பேறி இவர் வந்து என்ன நினைக்கிறாரு அவருடைய மனசுல வந்து வாயால கோடீஸ்வரன் ஆகணும் சொன்னதுக்கு அவர் கல்வியில் அது இடம்பெறவில்லை பார்ப்போம் இத மாதிரி முஸ்லிம்களுக்கு மத்தியில் போய் மறுமை நேசிக்கணும் மறுமை தான் நிரந்தரமான வாழ்க்கை என்பதை புரிய வைக்க வேண்டிய தேவையில்லை புரிந்திருக்கிறார்கள் ஆனால் நம்பவில்லை இங்கதான் பிரச்சனை நம்பிக்கை தான் ஒரு மனிதனை எழுப்பும் ஒரு மனிதனை டோட்டலா மாத்தும் இந்த நம்பிக்கை கல்வியில் ஒழுங்காக இறங்கினால் அவன் என்ன பண்ணுவான் அந்த நம்பிக்கை கேட்பனுடைய ஒவ்வொரு புலன்களும் மாற ஆரம்பிக்கும் அவன் கண்ணு மாறும் மூல மாறும் சிந்தனை மாறும் ஒவ்வொன்றும் மாற ஆரம்பிக்கும் அல்லாஹுடைய நல்லடியார்களே அதை எப்படி சொன்னாலும் உங்களுக்கு புரியும் நினைக்கிறேன் அதாவது பலங்கூட சந்தியில போயாச்சு ஜங்ஷன்ல பலங்கோடையை சேர்ந்த ஒரு சகோதரர் என்ன பண்றாருன்னா ஒரு அதிசயமான ஒரு விஷயம் சொல்றாரு ரெண்டு வாகனங்கள் வரும் ரத்னபுர சைட்ல ஒரு வாகனம் வரும் பண்டார வேலை இன்னொரு வாகனம் வரும் ரெண்டுமே இன்றைக்கு ஒரு பன்னெண்டு மணி பன்னெண்டரை மணிக்கு ரெண்டும் மோதி கொள்ளும் என்றார் ரெண்டு ஆக்சிடென்ட் ஆயிரும் என்றார் அதுல நம்ம பிளேட் இதுதான் அப்படி யாருமே இல்லை ஒரு கற்பனைக்கு நான் சொல்றேன் சிந்தித்து பார்ப்பதற்கு சொல்கிறேன் அல்லாவுடைய நல்லடி யாருங்களே இந்த பக்கத்துல வர்ற வாங்கணும் இந்த நம்ம பிளேட் அந்த பக்கத்துல இருந்து வர்ற வாங்கணும் இந்த நம்ம பிளேட் ரெண்டும் மோதி ஒரு ஆள் இறந்துருவார் என்றார் எல்லாரும் போறோம் முழு பழங்குட வாசிகளும் போய் நிற்கிறோம் சொன்ன மாதிரி ஒரு ஆள் சொன்ன மாதிரி அந்த ரெண்டு வாகனம் வருகுது ரெண்டும் மோதுது ஆக்சிடென்ட் ஆச்சு ஆக்சிடென்ட் ஆகி ஒரு ஆள் மூத்தா போயிட்டார்னு வைங்க ஊர்ல உள்ள எழுபத்தஞ்சு வீதமானவங்க என்ன பண்ணிடுவாங்க அவர் ஒரு மாதிரி பார்ப்பாங்க அடரா இவருக்கு எப்படி இது தெரியுது இவர் எப்படி இதை சொன்னார் இந்த ரெண்டு வாகனம் மோதும் என்று சொன்னாரு அதுவும் பனிரெண்டு முப்பத்தி ரெண்டு நேரம் பன்னெண்டு முப்பத்தி ரெண்டு சரியாவே நடந்துச்சு இவர் எப்படி இதை சொல்லுவார்னு யோசிப்பாங்களா ஒரு இருபத்தஞ்சு பேர் என்ன பண்ணுவாங்கன்னா இருபத்தஞ்சு வீரும் டவுட் படுவாங்க இவரே ஊர்ல பெரிய ஆளாகிறதுக்காக ஆகிறதுக்காக எல்லாருடைய கவனத்தை திருப்புறதுக்கு இவரே ரெண்டு வாகனத்தை அனுப்பி பிளான் பண்ணி ஏதோ மோத வச்சு செட்டிங் நடத்தி மக்களுடைய கவனத்தை திருப்ப போறாரோ தெரியல இவருடைய பிளான் ஆண்டு ஒரு இருபத்தஞ்சு வீதம் சந்தேகம் வரும் எழுபத்தஞ்சு வீதம் நம்பிடுவாங்களா

அப்ப அந்த இருபத்தஞ்சு வீதம் சந்தேகப்பட்டாங்களே அவங்களே என்ன பண்ணிடுவாங்க சுதாகரிச்சிட்டு இல்ல இல்ல இவருக்கு என்னமோ தெரியுது பூமியை பிடிச்ச ஆட்டுறாரு ரெண்டு வாகனத்தை செட்டிங் பண்ணி அனுப்பலாம் பூமியை பிடிச்ச அப்படி ஆட்டுவாரு இது இவருக்கு என்னமோ தெரியுது என்று ஒரு முடிவுக்கு வருவார்களா இல்லையா அப்படி யாருமே இல்லை நான் ஒரு அதாவது நான் இருக்கிற சொல்றேன்டா அப்பதான் முஸ்லீம்கள் உங்களுக்கு புரியும் அல்லாஹுடைய நல்லடியார்களே இப்படி ஒரு ஆள் சொல்லிட்டாருன்னு வைங்க அவர் எப்படி நம்புவாங்க அப்படி யாரும் இல்லை அப்படி ஒருவர் சொன்னால் அப்படி அவர் சொல்லி பூமி குழுக்கள் நடந்தா நீங்க கையில ஒரு உங்க குழந்தையை வச்சுட்டு நிக்கிறீங்க உங்க மகன் செல்லமா பாசமா அற்புதமா உங்களை சுத்தி சுத்தி வர்றவரு செல்லமா பேசுறவரு அந்த சொன்னவரு எக்ஸிடென்ட் ஆக மாட்டாரு பூமி குழுக்கம் வர மாட்டாரு அவர் சொல்றாரு உங்க குழந்தைய பார்த்து இப்போ எத்தனை கேட்கிறாரு நீங்க சொல்றீங்க மூணு வயசு ஆறரை வயசுல உங்க குழந்தை மௌத்தா போக பண்றாரு ஆறரை வயசு பிப்ரவரி மாசம் பத்தாம் தேதி மௌத்தா போக பண்றாரு இன்னொரு மூன்று வருஷம் இருக்குது இப்பதான் குழந்தை மூச்ச பாக்குறீங்க நீங்க உங்களுக்கு சிரிப்பு வருமா ஆளுக வருமா வீட்டுக்கு போனா உங்க பொண்டாட்ட மெட்ரோ சொல்லுவீங்களா மறப்பீங்களா வந்துரும் என்னமோ மாறி இருப்பீங்க மனைவி கேப்ப இன்னும் ஒரு மாறி நிக்கிறீங்க உங்க வாயிலிருந்து பாஞ்சிரும் உங்களுக்கு வேர்வை கொட்டும் உங்க மனைவிக்கு சாப்பாடு அடைக்கும் ஒவ்வொரு நாளும் ராத்திரி நீங்க ரெண்டு பேரும் சாப்பிட மாட்டீங்க ரெண்டு பேரும் முகத்த முகத்த பார்த்து தேம்பி தேம்பி அழுவீங்க குழந்தை தூங்கின போற பெட்ல போய் மோந்து கொள்ளுவீங்க குழந்தை முகத்தை திருப்பி திருப்பி பார்ப்பீங்க இன்னும் மூணரை வருஷம் இருக்குது மூணரை வருஷம் மூணரை நிமிஷத்தை விட உங்களுக்கு நெருக்கமா இருக்கும் ஒவ்வொரு இரவுகளும் பதறி எழும்புவீங்க உங்க மேல் வேர்வையால தொப்பாக இருக்கும் எங்க மகன் மௌத்தாயிருவார் என்றாரு பிப்ரவரி மாதம் பத்தாம் தேதி அவர் சொல்றாரு ரெண்டாயிரத்தி இருபத்தி அல்லது ஒரு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு என்னாச்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு பிப்ரவரி நெருங்கும் வரைக்கும் நீங்க நிற்க மாட்டீங்க உங்களால சாப்பிட முடியாம இருக்கும் ஒவ்வொரு இரவும் தலை வலிக்கும் நீங்கள் உங்க மனைவியும் அதிகமா அழுவீர்கள் சிரிக்க மாட்டீங்க அதிகமா அழுவீங்க குழந்தை ஏதாவது ஒன்று கேட்டா வேகமா போய் என்ன வாப்பான்னு கேட்பீங்க குழந்தை உளுந்து அதை விட உங்களுக்கு வலிக்கும் ஏன் தெரியுமா எல்லா கூட நிலடியால நீங்க நம்பிட்டீங்க குழந்தை உங்களை விட்டு போற டேட்டே என்ன சொன்னவர் எப்படி சொன்னார் ரெண்டு விஷயத்தை சொன்னார் நிரூபித்து காட்டினார் இப்படி ஒரு வாகன விபத்து நடக்கும் நடந்தே ஆகும் பாருங்க அப்படி அல்லா மீதானே யாரும் இல்ல ஒரு உதாரணத்துக்கு சொல்றேன் அது நடந்தே தீர்ந்துச்சு அடுத்தது பூமி குழுக்க வரும் என்றார் சொன்ன மாதிரி வந்துச்சு உங்க கல்வி உங்க கல்வி என்ன சொல்லும் சொன்ன டேட்டுக்கு குழந்த மௌத்தாகும் சொன்ன டேட்டுக்கு குழந்த ஆகும் ஆனால் அதை எதிர்பார்க்கிறவங்க கல்வது தாங்க முடியலை கண்ணதை சொல்லி காட்டுவோம் தேம்பி தேம்பி அழுவீங்க ரெண்டு பேரும் நல்ல சாப்பாடு சாப்பிட்டு மிச்ச காலம் ஆச்சுன்னு சொல்லுவீங்க அந்த அளவுக்கு எல்லாத்தையும் மறந்துடுவீங்க ரசூலுல்லா சொன்னாங்க மறுமையை ஒரு மனிதன் நம்பி நல்ல லகைத்தும் கலியிலன் ஓல பக்கைத்தும் கசைகிறா கொஞ்சமாக சிரிப்பார்கள் அதிகமாக அழுவார்கள் அல்லாஹ் உடைய நெல்லடியார்லேயே அதுக்கு ஓப்போசிட் அதிகமாக சிரித்து கொஞ்சமாக அழுகுறோம் லலஹிக்தும் கலீலன் வல பகைதும் கதீரா கொஞ்சமாக நீங்கள் சிரிப்பீர்கள் அதிகமாக அழுவீர்கள் ஏ ரசூலுல்லாஹ் சொன்னதை அப்படியே நம்பினால் வல்லாஹி சொல்கிற இந்த உம்மத் அல்லாஹ்வுடைய தூதரை அந்த அளவுக்கு நம்பவில்லை அதனால் தான் மறுமையை மோகம் கொள்ளாமல் துனியாவை மோகம் கொண்டிருக்கிறார்கள் அல்லாஹ்வுடைய நல்லடியார்களே ரசூலுல்லாஹ் எப்படி சொன்னார்கள் தெரியுமா சும்மா வந்து மறுமையை நம்புகின்ற ரசூலுல்லாஹ் ஒரு நாளும் சொல்லல தலாயிலுன் நுபுவா இமாம் பைஹக்கி எழுதிய கிதாப் கிட்டத்தட்ட பனிரெண்டு பனிரண்டு ஆயிரத்தி இருநூறு சான்றுகளுக்கு மேல முன்வைக்கிறார் ரசூல் முன்சூல்லை அவர்கள் நபிதான் என்பதுக்கான சான்று ஒன்று ரெண்டு அல்ல சகியான சனதுகளோடு எக்கச்சக்கமான சான்றுகள்

அவருக்காக ஜனாசா தொழுவதற்கு எல்லோரும் வாருங்கள் நாங்கள் ரசூலுல்லா நாங்கள் அணிவகுத்து நின்றோம் ரசூலுல்லா அவருக்காக ஜனாசா தொழுவித்தார்கள் நாங்கள் சஹாபாக்கள் அல்லாஹ்வுடைய நிலடியார்களே இது எதுக்கு தெரியுமா உங்களுக்கு சொல்கிறேன் அந்த ரசூலுல்லா ஒன்று பேசினா அதை அதை பிடிச்சி ரசூலுல்லாவை நோவிக்கிறதுக்கென்று எக்கச்சக்கமாக நின்றாங்க ஏன் தெரியுமா குஃபார் குரைஷிகள் ரசூலுல்லாவுக்கு அவ்வளோ எதிர்ப்பு எதிர்ப்பு தெரிவிக்கிறவங்க எங்க பிள தேடுவார்கள் எதுக்கு தெரியுமா அவரை பிடித்து நோண்டுவதற்காக வேண்டும் ரசூலுல்லாவோட இருந்தவர்கள் கொஞ்ச கொஞ்சம் எதிரிகள் இங்கால குஃபார் குறைசிகள் போனா பின்னாடி உள்ள அதாவது எப்ப பார்த்தாலும் ரசூலுல்லாவை நோய்ப்பதற்கே இருக்கிறார்கள் இருந்து வந்து கிறிஸ்தவர்கள் அவர்கள் எப்படி என்னால் காலையிலே இஸ்லாந்தியத்துக் கொள்வார்கள் மாலையில் முர்த்ததாகி விடுவார்கள் அல்லாஹ் குருவான சொல்றான் செட்டிங் பண்றார்கள் நபிய பொய்ப்பிக்கிறதுக்கு காலையில இஸ்லாம் மாலையில முர்த்து பார்த்தீர்களா இஸ்லாத்தை ஏத்துக்கொண்டு இஸ்லாத்தின் வெளியே போனவர்கள் இஸ்லாம் பொய் அப்பா என்று நிரூபிப்பதுக்கு சூறாலை இம்ரான் பேசுது அப்படி நாடகம் போடுறவர்கள் யகுதிகள் இன்னொரு பக்கம் குஃபார் குரேஷிகள் இன்னொரு பக்கம் எல்லாத்துக்கும் மேலாக பள்ளி வாசலில் தொழுகிற முனாஃபிக்கல் இன்னொரு பக்கம் பள்ளி வாசலிலே தொழுது விட்டு ரசூலுல்லா முன்னாடி முஸ்லீம் மாதிரி நடித்து வெளியே போய் பிரச்சனைப்படுத்துவார்கள் சுரத்து தௌபா

இவர்கள் நடிக்கிறவர்கள் இவர்கள் நடிப்பார்கள் அதாவது அல்லாஹ்வுடைய தூதருடைய பள்ளியிலே முனாஃபி கண்டா எங்களோட பள்ளியில முனாஃபி கிரிக்க மாட்டார்கள் அல்லாஹுடைய நல்லடியார்கள் எல்லாம் இப்படி இங்கால் முனாஃபி பக்கத்திலே வந்து ரசூலாவை சீண்டி பார்த்தார் அல்லாஹ் இஸ்லாத்தில் எக்கச்சக்கமான முனாஃபிக்கல் இருக்கிறார்கள் எங்களோடு இருப்பார்கள் முஸ்லிம்கள் மாதிரி இருப்பார்கள் எல்லா பிரச்சனையும் அவர்கள் முஸ்லிம் தான் அவர்கள் சொல்லுவார்கள் அல்ல என்னை உங்களை பாதுகாக்க வேண்டும் உமர் பின் முனாபிகாட்டார் ஒவ்வொரு சோழர்களும் கேட்டார்கள் அவ்வளவு பயங்கரம் இப்படி யாரு பிளவுட்டாளும் ஒரு ரசூலுல்லா ஒரு வார்த்தை ஸ்லிப் ஆகி சொன்னால் அதை பிடிப்பதற்கு இங்கால முனாபிக் அங்கால நசாரா இங்கால அங்கால குறைசுகள் சும்மா பகை இல்லை சும்மா பகை இல்லை சண்டை பிடிச்சி வெட்டி வாழால் கொள்ளுகிற அளவுக்கு பகை கொஞ்சம் நெஞ்ச பகை இல்லை எங்க வாப்பா செத்து போனால் உங்களை சாகடிப்போன் என்று அபூஜனுடைய மகன் நிக்கிரிமா இருந்தான் இப்படிப்பட்ட பகை இருந்தா பெருமாள் சொன்னதை எப்படி பிடிப்பார்கள் எவ்வளவு நிதானமா பேச வேண்டியிருக்கிறது எவ்வளவு கவனமாக பேச வேண்டியிருக்கிறது நாங்க ஏதாவது பேசினால் நாலு பேர் பிடிக்கிறதுக்கு புல பிடிக்கிறதுக்கு நின்றா அப்படி நிற்பார்கள் இவர் என்ன சொன்னார் அவர் என்ன சொன்னார் இன்னொரு ஜமாத்தில் நாங்கள் பார்ப்போம் அதனால் கவனமாக பேச ஆரம்பிப்பார்கள் அல்லாஹுடைய நல்லடியார்கள் இதையெல்லாம் விட ரொம்ப கவனமாக ரசூல்லாவுடைய ஒவ்வொரு வார்த்தைகளையும் கவனித்துக் கொண்டிருக்கிற நேரம் பெருமா திடீரென்று ஒரு நாள் காலையில் சொன்னார்கள் எத்தியோப்பியாவுடைய மன்னர் நஜ்ஜாசி மரணித்து விட்டார் என்றாங்க அல்லாவுடைய நல்லடியார்கள் பல்லாயிரம் கிலோமீட்டர் கங்கால உள்ள நஜ்ஜாசியுடைய மரண செய்தியை ரசூல்லா சொல்ற நேரம் ஏதோ சும்மா சொல்லிட்டாருங்க விட்டுருவாங்களா

ஜுமா தொழுகிறோம் இது யோமுல் ஜுமா ரசூல்லாவுடைய காலத்துல ஒரு நாள் காட்டுங்க பார்ப்போம் யோமு சபத் சனிக்கிழமை நாளில் போய் ஜும்மா தொழுந்த ஒரு நாள் காட்டுங்க பார்ப்போம் மிஸ் ஆகிட்டு கேலண்டர் எல்லாம் மிஸ்ஸிங் நாங்க சனிக்கிழமை தான் சரி நேற்று தான் ஜும்மா பரவாயில்ல இன்றைக்கு ஜும்மா தொழுந்துடும் காட்டுக்கு பார்ப்போம் இல்லை காட்ட மாட்டீங்க அவங்க நல்ல நாட்களை கவனிச்சாங்க இது யோமுல் அகத் இது சொன்னார்கள் இது யோமுல் ஜும்மா கவனமா நாட்கள் தெரியுமா உங்களுக்கு அது மட்டும் இல்லை அவங்களுக்கு நேரம் தெரியும் நீங்க ஃபஜ்ர வானத்தை பார்த்து சொல்லுவீங்களா இஷா வானத்தை பார்த்து சொல்லுவீங்களா இது இஷா நேரம் டைமை பார்த்து சொல்லுவீங்க கேலண்டர் பார்த்து இஷா ஆண்டுவீங்க சஹாபாக்கள் வானத்தை பார்த்து இஷா ஆண்டுவாங்க மகரி பண்ணுவாங்க சுபாண்பாங்க அவங்களுக்கு நேரம் நல்ல தெரியும் என்ன சொன்னாங்கன்ற ரசூல்லா சொன்ன டைம்ல சொன்ன நேரத்தில் காலையில் சொன்னாங்களே அதே நாளில் தான் ஆள் போனாருண்டாங்க அதே நாளில் தான் செத்து போனாங்க இதில் அனுப்பினாங்க டெக்ஸ்ட் மெசேஜா ஏதாவது வெப்சைட்ல போட்டாங்களா இன்டர்நெட்ல போட்டாங்களா எதுல தெரியுது நஜ்ஜாசி மன்னன் இறக்குறார் ரசூல்ல இறந்த உடனே அதாவது ஒரு மாசம் கழிஞ்சு அவங்க தொழல்ல சரிப்பா எத்தியோப்பியால இருந்து வர்றதுக்கு எத்தனை நாள் பிடிக்கும் அவங்க வேகமா என்ன ஜெட்டா வச்சிருந்தாங்க இந்த காலத்துல இந்தியாவுக்கு போயிட்டு வர்றதுக்கு ஒரு மனுஷனுக்கு மெசேஜ் எடுத்துட்டு வர்றதுக்கு அவ்வளவு நேரம் பிடிக்குது பக்கத்து நாடு இந்தியா அங்கேருந்து வர்றதுக்கே டைம் எடுக்குது ரசூல்லா காலத்துல ஃபைட்டாக வச்சிருந்தாங்க குதிரையில வந்தால் எவ்வளவு நாள் பிடிக்கும் பெருமானர் சொன்னது காலை நேரம் வாக்குமூலம் கொடுத்தவர்கள் சொன்னது காலை நேரம் மன்னர்கள் செத்து போனது காலை நேரம் ரசூல்லா சொன்ன டைம் மிச்சம் ஆகுது சொன்ன டேட் மிச்ச ஆகுது பிடிக்க பார்த்தார்கள் அசந்து போனார்கள் நான் என்ன கேட்குறேன்னு தெரியுமா அல்லாஹ்வுடைய தூதருத்தான் என்பதை ரசூலுல்லாஹ் சும்மா அனுப்பி மருமையை சொல்லுங்கப்பா மர்மை வீடு இந்த மாதிரி நீ என்ன பயிர் வீடு அப்படி இஸ்லாம் பேசவில்லை ஆனால் முஸ்லிம்கள் அப்படித்தான் நம்புறார்கள் எப்படி நம்புறாங்க தெரியுமா மருமையா அதெல்லாம் இருக்குதா பயசாலி நாளைக்கு மூத்தா போயிருவாங்க அந்த மாதிரி உள்ள ஆட்கள் படத்தை கூத்த பாக்குற நேரம் வேணா எல்லாம் பாக்குறான் விட்டுருங்க இது பிலேன்னு சொன்னா அது அப்ப பாப்பமே மருமைய அப்ப பாப்பமே என்ன அர்த்தம் அது வருமா தான் நிக்கிறார்கள் அல்லாஹ்வுடைய நல்லடியார்களே எல்லாத்தையும் தாண்டி புகாருங்க ஒரு பகுதி வருகுது மத்ததில் நினைக்கிறேன் அபூ தவுதல் அமதில் வருகிறது த ஹனீஷ் ரசூலில் மீராஜ் போகிறாங்களே மீராஜே டவுட்டாகிடுது நிறைய பேர் இது பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க ரசூல்லா கேலி பண்ணாங்க இந்த பாருங்க போயிட்டு வந்தாராமே பேசினாங்களே அந்த நேரம் அல்லாஹ் ஒரு ப்ரூஃப் வச்சான் அல்லாஹ் ஒரு சான்ற வச்சா ரசூல்லா சொல்கிறாங்கண்ணா ஹைஜர்ல ஹிஜர் என்ன முன்னாடி ஒரு பாதி வளையம் இருக்கும் ஹீஜர் நான் ஹைஜரில் போய் நிற்கேன் என்னை கொண்டு வந்து அப்படி நெருக்கிட்டார்கள் எல்லா காப்பீர்களும் நெருக்கி என்னை பிடிச்சிட்டாங்க எதுக்கு பிடிச்சாங்க கையின் காலுமா மாட்டிட்டார் எதுக்கு பிடிச்சாங்க தெரியுமா ரசூல சொல்றாங்க என்னை நெருக்கி கொண்டார்கள் நான் ஹைஜிரில் நின்றேன் ஷாமில் இருந்து வந்த ஒரு பிரயாண கூட்டம் என் முன்னாடி வைத்தார் என்னண்டா ஒரு பிரயாண கூட்டம் ஷாமில் நீங்க வியாபாரத்துக்கு துபாய்க்கு போயிட்டு வராங்களா அது மாதிரி இவங்க ஷாமுக்கு போவாங்க ஷாமில் நீங்க வருவாங்க பிரயாண கூட்டம் வருகிறது வந்தா இவர் வந்து பைத்துல் மக்தஸ் போனாரா அவங்க பைத்துல் மக்தஸ் ஏறி ஆள்கள் ஷஹியான சனதோட வர செய்தி என்னண்டா பைத்துல் மக்தஸ்ல இருந்து வர்றவங்க பிரயாண கூட்டம் ரசூலா சொல்றாங்க என்னை நெருக்கி விட்டால் நான் நெருங்கி இப்படி சுருங்கி விட்டேன் என்னை பிடித்து நெருக்கி விட்டு வியாபார கூட்டத்தை கூப்பிட்டு விட்டு கேட்டார்கள் இவர் பைத்துல் மக்தஸ் போனாராம் கேளுங்கள் கேள்வி இவர் சொல்லுவது சரியாக பதில் சொன்னால் இவர் போனது சரி என்று சொல்லுவோம் இல்லை என்றால் பிள்ளை என்போம் என்ன கேட்டான் தெரியுமா கேள்வி

என் பக்கத்தில் அப்படியே விரித்து காட்டினார் நான் அதை கொண்டே பதில் கொடுத்தேன் வந்தவர்கள் அப்படியே தூரமாகிவிட்டார் அவர் சொல்லுவது உண்மை என்று ஓரமாகிவிட்டார் அல்லாவுடைய நல்லடியால் ரசூலை அல்லாஹ் பாதுகாத்த விதம் மோமிங்கள் இப்படித்தான் படித்தார்களா இளைஞர்கள் எல்லாம் கூப்பிட்டு விட்டு கப்ஷாக்களையும் கதைகளையும் சொல்லி ஜும்மாக்களில் தூங்க விட்டு இருக்கிறார்கள் அவங்களெல்லாம் உட்கார வச்சு போய் கதைகளை சொல்லி நாங்க எல்லாம் சின்னத்துல ஜும்மாக்கு போற நேரம் வல்லாகி நான் சொல்கிறேன் என்னுடைய உணர்வை வல்லாகி இவ்வளவு பொய் இப்படி நடக்குமான்னு சந்தேகப்பட்டு ஜும்மா கேட்டிருக்கிறோம் வல்லாகி சொல்கிறேன் அல்லாஹுடைய நல்லடியார்களே இந்த உம்மத்தில் எவ்வளவு சிறப்பான ஒரு வாய்ப்பு அரசியல் மீட்டிங் போடுவதற்கு பஸ் பஸ் ஆயிடுப்பார்கள் போத்தல் வேணுமா சல்லி வேணுமா அது வேணுமா எல்லாத்தையும் கொடுத்து தான் அரசியல் மீட்டிங் போடுவாங்க அவ்வளோ செலவு இன்றைக்கு வெள்ளிக்கிழமை உலகம் எங்கும் ஒரு ரூபாய் செலவு இல்லாம அவ்வளவு ஆண்களும் வியாபாரத்தை நிப்பாட்டி விட்டு அல்லாவுடைய ஆலயத்தில் அப்படிப்பட்ட அற்புதமான மாநாடு ஒட்டுமொத்த முஸ்லீம்களும் களம் இறங்கி அல்லாவுடைய ஆலயத்துக்கு வர்ற நேரம் இதுல எப்படி சொல்லணும் எது ஈமான் எது நபி இது எப்படி நம்பணும் உட்கார வச்சு இல்லாத புல்லாத எல்லாம் சொல்லி தூங்க விட்டால் ஜும்மா என்பதை நான் சிறப்பாக தூங்கி விட்டு வந்தேன் என்று சொல்லுகிற நேரம் அல்லாஹ் பாதுகாக்கணும் அல்லா விடமாட்டான் ஜும்மா என்பதை நான் சிறப்பாக தூங்கி விட்டேன் தூங்குற நேரமாக மக்கள் வைத்திருக்கிறார்கள் அல்லாஹுடைய நல்லடியார்களே இளைஞர்கள் ஏன்டைக்கு இப்படி மறுமையை மறந்து நிற்கிறார்கள் ஏன் போதையில நிற்கிறாங்க அவங்கள்ட்ட போய் இவர் யாரு தெரியுமா இவர் நான் வசித்து பேசினால் போய் வராது தெரியுமா என்று ப்ரூஃப் பண்ணினா சுதாகரிச்சு இப்படியா நபி நாங்க வாப்பா நபி என்றார நம்பிட்டோம் இந்த நபி இப்படி செஞ்சாரா செஞ்சாரா தான் பைகைக்கு எழுதுறார் தலாயில் நுபுவா ஆயிரமா ஆயிரத்துக்கு மேல சான்றி நபி என்ன என்னெல்லாம் எல்லாம் சும்மா இல்ல சகியான செய்திகள் சகியான செய்திகள் எவ்வளவு ஒன்று ரெண்டு அல்லா காட்டவில்லை அல்லாஹுடைய நல்லடியார்கள் அப்படி என்றால் இப்படி ஒரு மனிதன் இப்போ நம்பிட்டான் வைங்க இப்போ உடனே என்ன ஆயிரும் உலகம் அற்பு அற்பம் எல்லாருக்கும் தெரியுது இது அற்பமான வாழ்க்கை ஒண்ணு இல்லைன்னு தெரியுது என்ன அல்லாஹ் ஒன்றை மறைச்சு வச்சிருக்கிறான் என்ன மறைச்சிட்டான் தெரியுமா மவுத் ஆகிற டேட் தந்தான்னு வைங்க ஒவ்வொரு நாளும் செத்து போயிருவோம் இதுதான் நான் மவுத் ஆகிற டேட்னு தந்தா நான் எப்படி உயிர் வாழும்னு கேட்கிறேன் அல்ல நான் மறைச்சிட்டான் ஆனா ஒன்று மட்டும் கன்ஃபோம் இன்றைக்கு ஒரு ஆள் போயிட்டாரா இன்னொரு நாள் நான் போறேன் இன்னொரு நாள் நீங்க பலங்கொடையில் இதுக்கு முன்னாடி வாழ்ந்தவர்கள் பலங்கொடியில் மண்ணுக்கடியில் போக நாங்கள் அவர்களுக்கு மேல் நடந்து கொண்டிருக்கிறோம் இன்னொரு கூட்டம் வரும் எங்களை கீழே போட்டுவிட்டு அவர்கள் மேலே நடப்பார்கள் மறுமை வரைக்கும் இது மாறி மாறி நடக்கும்